சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வை எதிர்த்து மத்திய அரசு அலுவலகமான மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்த போதிலும் தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீராய்வு கொண்டு வந்துள்ள இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் மயிலாடுதுறை பேருந்து நிலையம் அருகில் உள்ள மத்திய அரசு அலுவலகமான தலைமை அஞ்சலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக மாவட்ட செயலாளர் நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ, சீர்காழி திமுக எம்எல்ஏ பன்னீர்செல்வம் உட்பட அனைத்துக் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.